Hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. இப்போ வந்து அதிகமாக சோசியல் மீடியாவில் பேசப்படுற ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெப்போலியன் மகன் அவனோட திருமணம் தான். இப்படி உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிற ஒரு மகனுக்கு எப்படி அவர் வந்து திருமணம் செஞ்சு வைக்கலாம், ஒருவேளை அந்த பொண்ணு வந்து பணத்தாசையினால் அவரை கல்யாணம் பண்ணிக்கிச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல இருந்து பல விதமான கமெண்ட்கள் இப்பயும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் நெப்போலியன் வந்து ஒரு இடத்துல பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, என்னோடய மகன் வந்து சின்ன வயசுலேயே நோயால் பாதிக்கப்பட்டவர் தான். அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ அதை வந்து இத்தனை நாளாக நானும் என் மனைவியும் செஞ்சு கொடுத்துட்ருந்தோம். அவரோட ஆசைக்காக தான் நாங்கள் அமெரிக்காவுக்கே குடிபெயர்ந்தோம். அங்கே வந்து ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டி எங்களோட வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு நர்ஸை வந்து நிர்ணயித்து அவங்கள பார்த்துக்கணும், எங்கள் காலத்துக்கு பிறகு வந்து அவரை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னா நர்ஸாவோ இல்லை வேறு யாரோ வேலைக்காரியாவோ நாங்கள் வச்சோம் அப்படின்னா அவர் வந்து கடமைக்காக மட்டுமே என்னோடய மகனை பார்த்துப்பாங்க. அவருக்கு முழு தன்னம்பிக்கையும் முழு சுதந்திரமும் முழுமையான அன்பும் வந்து அவங்களோட மனைவியால் மட்டுமே தர முடியும் அப்படின்றதுக்காக தான் ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கே நாங்கள் வந்தோம். அந்த பொண்ணை நாங்கள் கட்டாயப்படுத்தியோ இல்லை பணத்துக்காக வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணியோ நாங்கள் வந்து திருமணம் செஞ்சு வைக்கலை. அந்த பெண்ணையும் என்னோட பையனையும் பேச வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணே வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் சேட்டிங்கில் நிறைய பேசிக்கிட்டோம், பழகிக்கிட்டோம். நேரில் பார்க்கும்போது நானும் ஒரு நிமிஷம் ஷாக் ஆனேன். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நானே புரிஞ்சுக்கிட்டேன், என்னோடய வாழ்க்கையை வந்து நான் அர்ப்பணிக்கவோ இல்லை தியாகமோ செய்யலை, எனக்கு பிடிச்சி தான் அவரை நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே சம்மதிச்சதுக்கு பிறகு தான் திருமணத்திற்கே முடிவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காலேயே கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு ரூல் இருக்குது. ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா குடும்ப வாழ்க்கைக்கு ஆணும் பெண்ணும் வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அங்கே திருமணத்திற்கு ஒத்துக்குவாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க திருமணத்தை ஜப்பானில் நடத்தியிருக்காங்க. ஜப்பானில் நடத்தினா ஜப்பானில் இருந்து திரும்ப அமெரிக்காவுக்கு வந்து குடிபெயரும்போது அமெரிக்காவும் ஜப்பானும் ஒரு உறவு நாடு அப்படின்றதுக்காக ஜப்பானில் திருமணத்தை வந்து அமெரிக்கா ஏற்றுக்கும் அப்படின்றதுக்காக தான் ஜப்பானில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஜப்பான்லேருந்து அமெரிக்கா வரும்போது அங்கேயும் ஒரு திருமணம் அமெரிக்க முறைப்படி நடத்தப்படும் அப்படின்றதையும் நெப்போலியன் சார் சொல்லியிருக்காரு. அவங்களோட வாழ்க்கையில் நிறைய அவங்க பையனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. என்னோடய பையன் வந்து என்னோடய பையன் அப்படின்னு நான் யோசிக்கலை. என் பையனுக்கு எப்படின்னா 100 கோடி அளவில் சொத்து இருக்குது, அதில் 2 பசங்க எனக்கு இருக்காங்க. அம்மா என்னது சாரி 1000 கோடி அளவுக்கு சொத்து இருக்குது, அதில் 500 கோடி ஒரு பையனுக்கும் 500 கோடி இன்னொரு பையனுக்கும் தான். என் காலத்துக்கு பிறகும் என்னோடய பையனுக்கு பிறகும் வந்து அந்த சொத்து அவங்களுக்கு தான் போய் சேரும். அப்படி இருக்கும்போது அவங்கள நம்பி வர்றவங்க வந்து கண்டிப்பாக என் பையனை சந்தோஷமாக பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துக்காக தான் நாங்கள் திருமணம் செஞ்சோம். அந்த பொண்ணை வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விளக்கம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவர் வந்து நடிக்கும் காலகட்டத்தில் இதே மாதிரி ஒரு ஏதோ நடிக்கும்போது யாரோ ஒருத்தர் ஆக்டருக்கு வந்து கால் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஆக்சிடெண்ட் ஆனதில் அவர் படுத்த படுக்கை ஆகிடுறாரு. அவரை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற போது அங்கே இருந்த எல்லா நடிகரும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணாங்களாம். அப்போ வந்து வேற ஒரு நடிகர் வந்து நெப்போலியன் சார்கிட்ட இந்த மாதிரி நம்மளை மாதிரி ஆக்ட் பண்ண ஒரு இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி கை கால் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு, உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு கடந்த 4 வருஷமாக அவருக்குன்னு ஒரு அவரை பார்த்துக்கிறதுக்காக சில தொகையை வந்து யாருன்னே தெரியாமல் அவர் உதவி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வரைக்குமே அவர் யாருக்காக உதவி பண்ணார் அப்படின்னு தெரியாமல் தான் உதவி பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி அந்த பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இருந்தும் ஏன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து வீணாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு மனசை கஷ்டப்படுத்தி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து உங்கள் பையனை எந்த விதத்துலையும் தப்பாக பேச கிடையாது, அவருக்கு இந்த மாதிரி வியாதி இருக்குதானே அப்படின்னு நான் கேட்டேன், அவ்வளோதானே தவிர அந்த பொண்ணு வந்து திருமணம் பண்ணிக்கிச்சா அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வியை தான் நான் வச்சேன். ஆனால் என்னோட உறவினர் சார்ந்த ஒருத்தருக்காகவே அவர் வந்து இத்தனை வருஷமாக உதவி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அவருக்கு நிறைய ஆக்டர்ஸ் உதவி பண்ணுறாங்க, ஆனால் நெப்போலியன் சாரும் உதவி பண்ணுறாரு அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் அவரை பற்றி தப்பாக பேசல, அப்படி நான் பேசினது அவருக்கு கஷ்டமாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒவ்வொருத்தருக்கு கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஒரு அப்பான்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவர் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்கிறாங்க. சில பேர் அந்த பொண்ணு தன்னோட வாழ்க்கையே கெடுத்துக்கிச்சு, கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு வந்து ஒரு வேலைக்காரியாகவும் நர்ஸாகவும் தான் அவருக்கு வேலை செய்ய போகுது, அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையை தியாகம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சில தரப்பினர் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒப்பீனியன்கள் இருக்கலாம் இல்லைங்களா? அவங்க கல்யாணம் வந்து பணத்துக்காக நடந்ததோ இல்லை மனசு பிடித்து நடந்ததோ அது அவங்களோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம அவங்க வாழ்க்கையில் குறுக்கிடக்கூடாது அப்படின்றதும் ஒவ்வொரு தரப்பர் ஒவ்வொருத்தர் விதமான முடிவுகளை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நெப்போலியன் சார் செஞ்சது ரைட்டாக தப்பா, அவங்க அப்பாவா அவர் அதை யோசிச்சது கரெக்டாக தப்பா அப்படின்றது உங்களுக்கு எந்த ஒப்பீனியன் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.